திருச்சிற்றம்பலம். ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. ஆனி மகநாளிலே மாணிக்கவாசகரனுடைய குருபூசை நன்னாள் வருடந்தோறும் அன்பர் பெருமக்களால் சிறப்பாக வழிபடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் மாணிக்கவாசகர் அருளிய நூல் என்று சொன்னால் அனைவருக்கும் திருவாசகம் என்பது சொல்லாமலே தெரியும். எட்டாம் திருமுறையாக நமக்கு தொகுக்கப்பெற்ற நூல் திருவாசகம் மட்டும் அன்று. எட்டாம் திருமுறை என்றால் திருவாசகமும் திருக்கோவையாரும் என்றே சொல்ல வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது திருவாசகம் என்பது இன்றைய நன்னாளில் பட்டி தொட்டியெல்லாம் பரவி முற்றோதல் செய்யப்பட்டு வருகிறது. அதே வேளையில் அவர் அருளிய மற்றொரு நூலாக இருக்கக்கூடிய திருச்சிற்றம்பல கோவையார் என்று சொல்லக்கூடிய கோவை திருவாசகம், அதாவது திருக்கோவையார், அரிதாகவே சிந்திக்கப்பட்டு வருகிறது. அப்படிப்பட்ட அந்த திருக்கோவையாரின் சிறப்பினை இன்றைக்கு நாம் ஒரு பாடலின் வாயிலாக காண்போம். அந்த பாடல்: ஆரணம் கான் என்பர் அந்தணர், யோகியர் ஆகமத்தின் காரணம் கான் என்பர், காமுகர் காம நன்னூல் அது என்பர், ஏரணம் கான் என்பர் என்னர், எழுத்து என்பர் இன்புலவோர், சீரணங்காய திருச்சிற்றம்பல கோவையை செப்பிடினே என்பது அந்த பழம்பாடல். அந்த பாடல் திருக்கோவையார் எவ்வாறெல்லாம் சிறப்பாக விளங்குகிறது என்பதை மிக அருமையாக எடுத்துரைக்கின்றது. அதாவது யாராருக்கு எப்படி எப்படியெல்லாம் இந்த திருக்கோவையார் விளங்குகிறது, எந்த ஆஸ்பெக்ட்ல எந்த கண்ணோட்டத்தில் யார் பார்த்தால் அவர்களுக்கு அவ்வாறு விளங்குகிறது என்பதை ஒவ்வொருவரும் இதை உணர்ந்து சொல்வதாக அந்த பழம்பாடல் நமக்கு உணர்த்துகிறது. அந்த பழம்பாடலின் விளக்கத்தை காண்போமா? முதலில் பார்க்கலாம். ஆரணம் கான் என்பர் அந்தணர். அந்தணர்களாக இருக்கக்கூடியவர்கள் திருச்சிற்றம்பல கோவையாரை வேதம் என்பர். ஆரணம் என்று சொன்னால் வேதம். அப்ப வேதம் என்பது அந்தணர்களுக்கு வேதமாக இருக்கக்கூடியது திருச்சிற்றம்பல கோவையார். அதன் பிறகு யோகியர் என்று சொல்லக்கூடிய அந்த யோகத்தை சார்ந்தவர்களுக்கு ஆகமத்தின் காரணம் கான் என்பர். இப்ப சரியை கிரியை யோகம் என்று சொல்லக்கூடிய அந்த யோகத்திலே பயணிக்கக்கூடியவர்களுக்கு இந்த நூல் ஆகமத்தின் காரணம் என்று புலப்படுகிறது. அதன் பிறகு காமுகர், அவர்களுக்கு இது அகப்பொருள் நூல் அல்லவா, அதனால் காமுகர்களுக்கு நன்னூல்னு சொல்லல, கா அதாவது நூல் என்று சொல்லல, காமுகருக்கு காம நன்னூல் அது என்பர். அவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க, இதை காம நன்னூல் என்று திருக்கோவையாரை சொல்வார்களாம். அப்புறம் ஏரணம் கான் என்பர் என்னர் என்று சொன்னாங்க. ஏரணம் அப்படின்னு சொன்னா தர்க்கம். அந்த தர்க்க, அதாவது நம்ம எண்ணென்பர் ஏனை எழுத்தென்பர்னு திருக்கோ திருக்குறள்ல நமக்கு திருவள்ளுவர் அருளி செய்வார். அப்படி பார்க்கும்பொழுது ஏரணம் கான் என்பர் என்னர். அப்ப தர்க்க நூலார் இது நம்முடைய நூல் என்று சொல்வர், இது தர்க்க நூல் என்பர். அதே போல எழுத்தென்பர் இன்புலவோர், அது இன்புலவோர் வரும், இன்புலவோர் இனிமையான புலவர்கள் எல்லாம் நல்ல எழுத்துடையது, யாப்புடையது, இலக்கணமுடையது என்று இந்த திருக்கோவையாரை சொல்வார்களாம். அதன் பிறகு கடைசியாக சீரணங்காய திருச்சிற்றம்பல கோவையை செப்பிடினே அப்படின்னு சொன்னார். அப்ப தெய்வத்தன்மை பொருந்திய அந்த திருச்சிற்றம்பல கோவையை சொல்ல வந்தால் இப்படியெல்லாம் சொல்வார்கள். அந்தனர் எப்படி சொல்கிறார்கள், யோகியர்களுக்கு எப்படி தோன்றுகிறது, காமுகருக்கு எப்படி தோன்றுகிறது, தர்க்கர்களுக்கு எப்படி தோன்றுகிறது என்று இவ்வாறு இந்த திருச்சிற்றம்பல கோவையின் சிறப்பினை நாம் அறிந்து உய்ந்து மாணிக்க வாசகனுடைய திருவடியை போற்றுவோம். திருச்சிற்றம்பலம்.